ஹலோ ஆல், ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்க தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு அப்படின்னா, அங்கே பாருங்க எனக்கு உடஞ்சி வந்துடுச்சு. அதை எடுத்து அதை நான் எல்லாத்தையும் தோல் உரித்து வச்சுக்கிறேன். இந்த வாணலில் லைட்டாக இந்த அளவுக்கு மட்டும் ஆயில் போட்டுக்கிறேன். ஹெவி ஆயில் சேர்த்துக்கிட்டால் அது கொலஸ்ட்ராலுங்கிறதுனால நான் ஆயில் கம்மியாக சேர்த்துக்கிறேன். பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை இதுக்கு தேவையான பொருள். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பாத்திரத்தில் எனக்கு தேவையான நான் வந்து இந்த உருளைக்கிழங்குல இருக்க எல்லாத்தையும் உரித்து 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 இன்னொரு பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் அதே போலவே எல்லாத்தையும் நான் அந்த பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து ஒரு ஒரு உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. அதனால் கையை வச்சு உங்களால் எந்த அளவுக்கு நல்லா மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விடுங்க. மோஸ்ட்லி எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா, அதுக்கப்புறமா இதில் நான் என்னென்னலாம் சேர்க்கணும் அப்படின்னா என்னோடய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நான் சேர்க்குறேன். என்னென்ன இதுக்கு சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறமா கருவேப்பிலை, அப்புறமா கொஞ்சமாக எனக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் சிலர் வந்து சோம்பு சேர்க்குறவங்களும் இருப்பாங்க. உங்களுக்கு இஷ்டம்னா சோம்பு சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா சோம்பு சேர்த்துக்க வேண்டாம். இந்த ஸ்பூனில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். இதை போட்டு நல்லா கிளறிக்கிறேன். எனக்கு தண்ணி தேவைப்படுது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் லைட்டாக, ரொம்ப ஹெவியாக இல்லை, லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு உருண்டையாக பிடிக்கிறேன். இதை நல்லா ஒரு கையை வச்சு நல்லா எல்லா பக்கமும் பிசைஞ்சு விட்டுக்கணும். ஏன்னா மாவும் அந்த உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, நம்ம போட்ட இது எல்லாமே வந்து மிங்கிள் ஆகணும். நான் வந்து என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் கருவேப்பிலையை அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். அதை இதை எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் குட்டி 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 பால்ஸாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன். ஒரு 10 15 10 நான் எனக்கு மீடியம் கொஞ்சமாக நான் ட்ரை பண்ணுறதுனால ஒரு 4 ஒரு 10 உருண்டை மட்டும் வர மாதிரி நான் குட்டி குட்டியாக இது எல்லாத்தையும் உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிறேன். இதுக்கப்புறமா தான் இந்த உருண்டை பிடிச்சி வச்சதுக்கப்புறமா நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணி போட்டு நான் வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொஞ்சம் ரவை எடுத்து வச்சுக்கிறேன். இந்த பால்ஸ் எல்லாமே பாருங்கள் உருண்டை பிடிச்சி முடிச்சிட்டேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே உருண்டை பிடிக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. ஸோ இந்த உருண்டை எடுத்துகிட்டு போயிட்டு இனிமேல் அப்படியே வாணலில் போடுற வேலை தான். அதுக்கு முன்னாடி வாணலில் ஆல்ரெடி வச்சுருந்தது இதாகிடுச்சி. வாணல் ஆயில் காஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இந்த இடத்துல நான் வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு ப்ளஸ் ரவை, அதுக்கப்புறமா இதை இந்த மாரியே எல்லாத்தையும் உருட்டி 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 நான் தனித்தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்து ரவை கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். ஏன் அப்படின்னா திடீர்னு பார்த்தப்போ வீட்டில் ரவை தீந்துருச்சு, அவ்வளோதான் இருந்துச்சு. அதனால் நான் மீடியம் அளவு தான் ரவை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ரவை ரொம்ப மொறு மொறுன்னு வேணும்னா இன்னும் ரவை நிறைய சேர்த்துக்கோங்க. ஆயிலும் நல்லா நிறைய சேர்த்துக்கோங்க. நான் வந்து எல்லாமே கொஞ்சம் கம்மியாக வேணும், கொஞ்சம் ஏஜில் ஆனவங்களும் கொஞ்சம் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக நான் ஆயிலும் குறைச்சிக்கிட்டேன். ப்ளஸ் இதுக்கு வந்து கலர் கொடுக்கறதுக்கு கலர் பொடி போடுவாங்க, இல்லை அப்படின்னா ரெட் சில்லி பவுடர் போடுவாங்க. எனக்கு இது ரெண்டும் போடுறதுல விருப்பம் இல்லை. இது ரெண்டும் போட்டால் வீட்டில் இருக்க பெரியவங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால இது ரெண்டையும் நான் போடலை. இதை மட்டுமே அப்படி இதை இப்படி இருந்தால் மட்டும் வீட்டில் இருக்கவங்க ஒன்று ரெண்டு சாப்பிடுவாங்கங்கிறதுக்காக நான் இப்படி மட்டுமே ட்ரை பண்ணேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறாலும் ட்ரை பண்ணுங்கள். இல்லாட்டினா உங்களுக்கு இன்னும் நல்லா ரெட் கலரில் வேணும்னா கலர் பொடி கொடுத்துக்கோங்க. இல்லாட்டினா சிகப்பு மிளகாத்தூளோ அல்லது சிகப்பு கலரில் இருக்க ரெட் சில்லி பவுடரோ சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கலர் உங்களுக்கு மாறி வரும். இல்லாட்டினா இவ்வளோ தான். Thank you.